தமிழ்நாட்டில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு கொலைகள் அரங்கேறி விடியா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் லட்சணத்தை மக்கள் மத்தியில் தோலுரித்து காட்டியுள்ளது. விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு கொலை சம்பவங்கள் அரங்கேறி மக்களை அச்சத்தில் உறைய வைத்துள்ளது. சென்னை திருவொற்றியூரில் நண்பனை தாக்கிய ஆத்திரத்தில் சோபன் என்ற இளைஞர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மது போதையில் ஏற்பட்ட மோதலில் வல்லரசு என்ற இளைஞர் கத்தியால் குத்தி கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் அத்திக்கடையில் மது போதையில் ஏற்பட்ட தகராறில் கண்ணன் என்பவர் தலையில் கல்லை போட்டு கொல்லப்பட்டுள்ளார். தர்மபுரி அருகே ஒரு ஆண்டுக்கு செல்போன் திருடிய முன்விரோதத்திற்காக கட்டட மேஸ்திரி அடித்து கொலை. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே காதலி நடத்தை குறித்து தவறாக பேசியதால் மது போதையில் வேணுகோபால் என்ற இளைஞர் கல்லால் தாக்கி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை எம்ஜிஆர் நகரில் போதை மாத்திரை விற்பனையில் ஏற்பட்ட மோதலில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். சென்னை செம்பரம்பாக்கம் ஏரியில் தலை துண்டித்து கல்லை கட்டி வீசி கொல்லப்பட்ட அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் ஓட்டேரியில் பேக்கரிக்கு சென்ற மருந்து கடை உரிமையாளர் வினோத்குமார் என்பவரை மர்ம நபர்களால் வெட்டி கொலை என இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு கொலை சம்பவங்கள் அரங்கேறி விடியா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் லட்சணத்தை மக்கள் மத்தியில் தோலுரித்து காட்டியுள்ளது.